அப்படி சொல்லிட முடியுமா ஒரு பிரதமர்? அது அவ்வளவு ஈஸியா வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து ஹேண்டில் பண்ண முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்படி ஏதாவது டேட்டாக்கள் வெளியே வந்திருக்கிறதா? இவ்வளவு தூரம் திடீரென்று இப்படி மோதலுக்கான காரணம் தான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க ரெண்டு கேட்டிருக்கீங்க, டேட்டா இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இது 2000 ஆண்டு வருஷ கால பிரச்சனை, புரியுதா? அது பிரதமர் Modi வந்து அந்த புரிதல்ல வந்து பேசின பேச்சு. நானும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய கருத்தை வழிமொழிகிறேன்.
தாண்டி Rahul gandhi யும் ஒரு ஓட்டுக்காக விட்டா பிரதமர் டான்ஸ் கூட ஆடுவாருங்கிற கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு இல்லையா? அப்ப உண்மையில கள நிலவரம் என்ன இருக்கு?
Modi உடைய பேச்சை பாருங்களேன், நீங்க டான்ஸ் தான் ஆடுறாரு, அதை கரெக்டா சொல்லியிருக்காரு Rahul gandhi.
अगर आप कहोगे नरेंद्र Modi जी आप ऐसा ड्रामा करो वोट के लिए, वो कर देंगे, जो भी करवाना है करवा लो। मैं कह रहा हूं आप उनको कहो कि देखो भैया हम आपको वोट देंगे, आप स्टेज पे आके नाच लो, नाच लेंगे, नाच लेंगे। कह रहा हूं आप कोशिश करो।
நேர்மையான முறையில் தேர்தல் நடந்தால் பாஜக மண்ணை கவ்வும்.
ஓ.
பாஜக கூட்டணி 101 சீட் நிக்கிறாங்க. 101 சீட்ல ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாதாங்க.
ஓ.
ஒரு 150 தொகுதிக்கு மேல கிளியர் ஷிப் பண்ற அளவுக்கு இந்தியா கூட்டணி கட்சி இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த 65 லட்சம் வாக்காளருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
பிஜேபிக்கும் அந்த பிரசாந்த் கிஷோர் இருக்காரு பாருங்க, அவருக்கும் வந்து யாரு இரண்டாவது இடம்ங்கிற போட்டியா. இப்ப முதல் இடம் யாருக்குன்னு சொன்னா காங்கிரஸுக்கும் ஆர்ஜேடிக்குங்க தெளிவாயிட்டு.
ம்.
உங்களை விட்டா எங்களுக்கு ஆள் இல்ல அப்படின்னு யாரும் தமிழ்நாட்டுல இருந்து யாரும் கூப்பிட்டாங்களா பீகார்காரங்களா? இங்க உழைப்புக்காக வந்திருக்கிறார்கள்.
ம்.
அப்ப இதையெல்லாம் அவங்க பிழைப்பில் மண்ணடி போடும் முகமாக இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்து வாழும்